தியாகத்தை போற்றும் புனித திருநாளை பக்ரீத் பண்டிகையாக உலகெங்கும் கொண்டாடி மகிழும் இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், இறைவனுக்கு இணை ஏதுமில்லை என கூறி இறைவனின் விருப்பத்தையே தன் விருப்பமாக கொண்டு வாழ்ந்த இறை தூதர் இப்ராஹிம் அவர்களின் தன்னலமற்ற தியாக வாழ்க்கையின் மேன்மையை போற்றுவதே இந்த பக்ரீத் திருநாளின் நோக்கமாகும் என குறிப்பிட்டுள்ளார். இறைவனின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்த இறை தூதரின் புனிதத்தையும் அரும்பெரும் அர்ப்பணிப்பையும் கொண்டாடும் இந்நாளில் சாதி, மத மற்றும் இன வேறுபாடுகளை களைந்து ஒற்றுமையுடனும் சகோதரத்துவத்துடனும் வாழ நாம் அனைவரும் உறுதியேற்போம் என கூறியுள்ள கழக பொதுச் செயலாளர் அவர்கள், இஸ்லாமிய பெருமக்கள் மகிழ்வோடு கொண்டாடும் இந்த இனிய நாளில் உலகெங்கும் அன்பு, அமைதி, சமாதானம், மனிதநேயம் மற்றும் மத நல்லிணக்கம் மலரட்டும் என கூறி மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார்.